அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலிற்கு சிவன்மலை ஆண்டவரினுடைய உத்தரவு பெட்டி எப்பொழுதுமே அதில் வைக்கக்கூடிய பொருள் நம்முடைய தமிழகத்துக்கு மட்டுமல்ல, நம்முடைய பாரதத்துக்கு மட்டுமல்ல, உலக அளவிலும் ஏதாவது ஒரு தாக்கத்தை கொடுக்கும். அதை அனுபவபூர்வமாக எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஒவ்வொரு முறையும் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளினுடைய தாக்கத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி 9/2/2024 வெள்ளிக்கிழமை ஒரு படி நெல் வைத்து பூஜை பண்ணிக்கிறாங்க, உத்தரவு பெட்டியில் வச்சுக்கிறாங்க. சிவன்மலை ஆண்டவரினுடைய உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் ஒரு தட்டுப்பாடு, ஒரு தாக்கம் நிச்சயமாக ஏற்படும். அது ஒரு விவாத பொருளாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்படி பார்க்கும் பொழுது ஏற்கனவே அரிசி விலை அதிகமாக உயர்ந்துக்கிட்டு இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்னுமே அரிசி விலை அதிக அளவில் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது என்னுடைய கணிப்பாக இருக்குது. இதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒவ்வொரு முறையும் வைக்கக்கூடிய பொருள் எப்பொழுதுமே அடுத்த பொருள் மாற்றும் பொழுது அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி பார்க்கும் பொழுது இப்போ வைத்திருக்கக்கூடிய பொருள் ஒருபடி நெல் அப்படிங்கிறது ஏற்கனவே 5/10/2021 நெல் வைத்து பூஜை பண்ணியிருந்தாங்க. அந்த டைமும் அரிசி விலை உயர்ந்தது. 3 வருடம் கழித்து திரும்பவும் அரிசி விலை திரும்பவும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இதன் மூலம் பலனடைய போவது விவசாயிகளாக இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாம். சிவன்மலை ஆண்டவனுடைய உத்தரவுப்படியில் இதுக்கு முன்னாடி வைக்கப்பட்ட பொருட்கள் ஒவ்வொன்றும் ஏதாவது ஒரு அர்த்தத்தை நேரடியாகவோ மறைமுகமாகவோ அது நம்முடைய தமிழகத்துக்கோ பாரதத்துக்கோ உலகத்திற்கோ ஏதோ ஒரு மேல் கொடுத்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. சில பேர் அதை புரிஞ்சுக்காம பேசுவாங்க. ஆனாலும் தொடர்ச்சியாக இதை பார்த்துட்டு இருக்கிற எனக்கு நல்லாவே தெரியும். சிவன்மலை ஆண்டவனுடைய மகிமை மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய மகிமை. ஒரு முறை இங்கே சென்று வந்தால் நிறையா விஷயங்கள் உங்களுக்கு புறப்படும். யோக மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, ஆன்மீகத்துக்குள் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, எப்பொழுதுமே தைப்பூசம் ரொம்ப விமர்சையாக நடக்கும் தேரோட்டத்தோட. இந்த வாட்டியும் இந்த முறையும் நன்றபடியாக நடந்தது. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டுள்ள இந்த ஒருபடி நெல்லினுடைய தாக்கத்தை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அன்பர்களுக்கு இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அரிசி விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கும் அப்படிங்கிறது கணிப்பு. பொறுத்திருந்து கவனிப்போம் அன்பர்களே. கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். சரவணபவாய் நம.